திரு தனியரசு, உண்மையாவே மன்னிக்கணும், ஒன்னு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமா நீங்க எல்லாரும் பேசினதையும் யாருக்கிட்டையும் குறுக்கிடாம அமைதியா உட்கார்ந்துருந்தீங்க. என்னுடைய முதல் கேள்வியானது, கொங்கு இளைஞர் பேரவை கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிருச்சாங்கிறதுல தொடங்கி தான் அதிமுகக்குள்ளே போறேன்.
மகிழ்ச்சிமா. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பத்தாண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவோடு இருந்த போதும், அம்மாவுடைய மறைவுக்கு பிறகும் அம்மா உருவாக்கிய அரசு கடைசி நிமிடத்து வரைக்கும் அதிமுகவோடு நம்பிக்கைக்குரிய இயக்கமா தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை கூட்டணியில் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலில் இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியுடைய நிலைப்பாட்டுக்கும் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் நிலைப்பாட்டில் தேர்தல் உறவு முறிந்து போனது. அது இன்று வரை நீடிக்கிறது. திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அணியோடும், பாஜக அல்லது திமுக எந்த அணியோடும் இதுவரை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அல்லது தனியரசு அணி தேர்தல் அணியாக இதுவரைக்கும் நான் எந்த முடிவையும் இந்த நகரவையும் நான் முன்னெடுக்கல. நான் இயல்பா அப்படி பழக்கமும் இல்லை. ஏற்கனவே நாங்கள் வந்து தேர்தல் நெருங்கி வருகிற பொழுது அதுக்கான சூழல் வாய்ப்பு இருக்குந்தா தேர்தலில் அணியில் இணைந்து போட்டியிடுவது அல்லது வெளியிலிருந்து ஒரு தா ஒரு மாரல் சப்போர்ட், தார்மீக ஆதரவு அளிப்பது அல்லது தனித்து நிற்பது, இதுதான் எங்களுடைய இயல்பான பணி. அந்த அந்த நிலையில தான் இப்ப தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தேர்தல் நிலைப்பாட்டில் ஒன்றும் ஒரு முடிவெடுக்கல, நடுநிலையாக தான் இருக்கும். அப்ப நம்ம தலைப்பு அதிமுக ஒரு பத்தாண்டு காலம் நம்ம அதில் இணைந்து பயணித்து அதில் வந்து ஒரு பெருமளவு தொண்டர்களை அல்லது தமிழ்நாட்டு மக்களை மக்களுக்கான களத்தில் போராடுவது, பிறகு சட்டமன்றத்திற்குள் அரசோடு இணைந்து கூட்டணியில் இருந்து கொண்டு மக்களுக்காக தொண்டாற்றியது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைக்கு ஒரு பார்வை இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட பாரம்பரியம் உள்ள ஒரு கருத்தியலை கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்பதனால் நாம் அதிமுகவை இன்னும் கூர்மையா வலிமையா ஆதரிச்சோம். அதனால் இன்னும் நம்ம வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை பெற வேண்டும் என்பதற்காகவே இப்போ ஓபிஎஸ், டிடிவி, சின்னம்மா, டிடி, நம்ம எடப்பாடி எல்லாம் இணைந்து களத்துல ப பணியாற்றணும். அதுதான் ஒரு வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக களத்துக்கு வருகிற பொழுது மக்கள் பேராதரவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள். அது ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். இப்ப நம்ம எல்லாமே நம்ம புதுக்கோட்டை சீனிவாசனா இருந்தாலும், நம்ம நித்யானந்தன் ஐயாவா இருந்தாலும், எங்க எங்க கோலப்பண்ணா இருந்தாலும், நம்ம எல்லாரும் கேசிபி ஐயா, புன்னூர் சார் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த சிதைவு அல்லது இந்த பிளவு அல்லது இந்த குழப்பம், நீதிமன்ற போராட்டம், பல்வேறு அணிகளாக பிரிந்து பரஸ்பரம் அதிமுகவின் வலிமைக்கு மாறாக அதை அதை சிதைக்கிற அல்லது பலகீனப்படுத்துகிற போக்கு நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கிறோம். அது பாஜக திட்டமிட்டு அதை செய்து முடித்துவிட்டு அவர்கள் வலிமை பெற்று ஒரு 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 வலிமையான தோற்றத்தை பெற்றுவிட்டதை போல தமிழ்நாட்டு அரசியல்ல பேச வச்சுட்டாங்க. அதுதான் எங்க நித்யானந்த ஐயா சொல்றாங்க. அல்லது நம்மளும் அதை பத்தி விவாதிக்கிறோம். இதுவரைக்கும் நீங்க இந்த இதுவரை தமிழ் இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு நடைபெறுகின்ற ஒரு நாடாளுமன்ற பொது தேர்தலில் தேசிய கட்சி அதனுடைய பங்களிப்பு அல்லது யாரோடு அணி சேர்வது என்பது குறித்தான விவாதமே இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி. இந்த அணிக்குள் எந்த அரசியல் கட்சிகள் அணி சேர்வது, தேர்தலை சந்திப்பது, தேர்தலில் தேசிய கட்சிகளே வந்து இங்கு தமிழ்நாட்டில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அறிவாலயத்திலோ அல்லது போயஸ் கார்டனிலோ பேச்சுவார்த்தை நடத்துகிற போக்கு தான் இவ்வளவு நாளாக இருந்துச்சு. ஆனா இப்ப நிலைமை மாறி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி டெல்லியில் பாஜக அலுவலகத்திற்கு சென்று அணி குறித்து பேசுகிற போக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்கு, குறிப்பா நம்முடைய திராவிட பாரம்பரிய அரசியலுக்கு தாழ்வானது. நம்ம எல்லாத்துக்கும் அதுல கோலப்பண்ணனுக்கா இருந்தாலும் அதுல நம்ம புதுக்கோட்டை சீனிவாசனா இருந்தாலும் நமக்கு எல்லாத்துக்கும் பொதுவான தாழ்வு தான். ஏன்னா நீங்க ஒரு திராவிட கருத்தியல் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு வளர்ச்சியும் அறிவு செறிந்த ஒரு அரசியலை தான் நம்ம முன் முன்வைத்தோம். அது கிட்டத்தட்ட நீதி கட்சியில துவங்கி தென்னிந்திய ஆஹ் நலச்சங்கத்திலிருந்து நம்ம இன்று வரை தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலம். கல்வியில, வேலை வாய்ப்புல, சுகாதாரத்துல பல உலக நாடுகளிலிருந்து அல்லது இந்தியாவிலிருந்து பல பேர் வந்து இங்கு சாதி மதங்களை கடந்து வாழ்வுக்காக இங்க வந்து வசதியான அமைதியான வாழ்வை, அறிவு சார்ந்த வாழ்வை வாழக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மாநிலமா தமிழ்நாடு செழித்து வளர்ந்திருப்பதற்கு காரணம் இந்த பகுத்தறிவு அரசியல் தான், இந்த சமூக நீதி அரசியல், அறிவியல் சார்ந்த அரசியல், மூட கருத்துக்கள் உள்வாங்காத அரசியல். இதை முன்னெடுப்பதற்கு எடப்பாடிக்கு என்ன இதுல தயக்கம்? அப்ப எடப்பாடி பாஜகவோடு சார்ந்து பாஜகவின் நிழலில் அதிமுகவை வழிநடத்தியதனால் ஏற்பட்ட பின்னடைவு தான் இப்ப நீங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் டெல்லி வரை போய் பாஜகவின் அலுவலகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவரை நேசித்த அவருடைய கட்சியினுடைய சின்னத்தை கைகளிலே பச்சையாக குத்தி கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது போய் வடநாட்டிலே போய் டெல்லியிலே போய் பாஜகவின் அலுவலகத்திலே காத்திருந்து வடநாட்டு இந்தி தலைவரிடத்திலே போய் கட்சியில் இணைகிற ஒரு அவலமான சூழல் இருக்குது பாத்தீங்களா? இந்த அவமானம் தான் நம்ம தமிழ் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற.
அது எப்படி அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு கட்சியில சேர்றது எப்படி அவமானமா மாறும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லம்மா, இப்ப அவங்களுக்கெல்லாம் எல்லாரும் எழுபத்தி இல்லம்மா இல்ல ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு கட்சியில தன்னுடைய வாழ்நாளெல்லாம் எந்த ஒரு கட்சியில் இருந்து அந்த கட்சிக்காக தொண்டாற்றிய மிக மூத்த ஆஹ் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் அவங்களாம் ஒரு காலத்துல தளபதிகளாக இருந்து புரட்சி தலைவரின் அன்பையும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய அன்பையும் பெற்ற மகத்தான தளபதிகளே போய் அந்த அடிப்படை கோட்பாட்டுக்கு நேர் எதிரான பாஜகவோடு கைகோர்க்கிறார்கள.
சீனிவாசன் இருங்க, நேரம் தரேனா? சீனிவாசன் சொல்ற மாதிரி போன வாரம் கூட தான் வந்து அதிமுகவுல சிலர் சேர்ந்தாங்க மாற்றுக் கட்சி அப்படின்னு.
இவர்களெல்லாம் இந்தி
ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியிலையும் அப்படி போய் சேர்றவங்க இருக்க தானே செய்யறாங்க. அது இது வந்து எலெக்ஷன் டைம்ல நடக்கிற ஒண்ணு தானே. இதற்கு இவ்வளவு தூரம் நம்ம பார்க்கணுமா? கூட்டணி தானே நம்ம பிரதானமா யோசிக்க வேண்டிய ஒன்று.
ஆமாமா, சரி பரவாயில்லம்மா. இப்ப கட்சி தன்னுடைய கட்சிக்காரங்க போ போறாங்க, சரி அது தேர்தல் நேரம், அவங்க விருப்பம், அவங்க சுதந்திரம் தான். ஆனா கூட்டணி கட்சிகளாவது வரமாமா? இப்ப கூட்டணி கட்சியெல்லாம் போயஸ் கார்டன்ல கடிதத்தை கொடுத்துட்டு விடுதியில மாதக்கணக்கில் தங்கி இருந்த காலம் ஒன்று உண்டு. புரட்சி தலைவி அம்மாவினுடைய ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எனக்கு தெரிந்த அத்தனை அரசியல் கட்சிகளுமே கடிதம் கொடுத்து, நாங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேர்தலில் இணைந்து பயணிக்க, கூட்டணி அமைத்து பயணிக்க தங்கள் ஆதரவை தருகிறோம், எங்களுக்கும் அழைத்து பேசுவதற்கு வாய்ப்பு தாருங்கள்னு எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் கடிதம் கொடுக்காத அரசியல் கட்சிகளே கிடையாது, அதிமுகவா அல்லது முக்கிய கட்சிகளை தவிர. அப்படிப்பட்ட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக தனித்து நிற்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு வர அழைக்கிறது. ஒரே ஒரு கட்சி கூட அதிமுக எடப்பாடியிடம் போய், ஐயா நான் உங்களை நாடாளுமன்ற தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களை ஆதரிக்கிறோம், உங்களோடு இணைந்து தேர்தலை சந்திக்கிறோம்னு ஒரு கட்சி சொல்ல மர யாருமே வர மறுக்கிறாங்க. ஏற்கனவே இருந்தவங்களும் விலகி போறாங்க. இவர்களெல்லாம் அதிமுக கிரீன்வே சாலையில் இருக்கிற எடப்பாடி வீட்டுக்கு வராட்டி பாருங்க,
பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தானே இருக்காங்க அவங்க எல்லாரோடையும்.
பேச்சுவார்த்தை நடத்தினமாய் கடிதம் கொடுத்து காத்திருக்கிற காலம் போய் இவர்கள் போய் அவர்களிடம் கெஞ்சி பேச்சுவார்த்தை நடத்தி யாரையாவது எங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு சொன்னா, இப்ப ஜி கே வா வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் அவர் வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அவர் ஏதோ வந்து வீட்டுல டீ சாப்பிட்டு ஒரு சால்வை போட்டுட்டு நான் பேசுறேன்னு போனதையே ஒரு செய்தியாக்க வேண்டியதா இருக்கு. அவர் ஏதாவது சொன்னாரா, நான் அதிமுக அணி தான் ஆதரிக்க போறேன், அதாவது அதிமுகவில் எடப்பாடி தலைமையில தலைமையில தான் இந்த தேர்தலை சந்திக்க போறேன்னு அவர் சொல்லலை. நான் இது குறித்து இணைப்பு குறித்து நான் டெல்லியில பேசுறேன்னு கோவை விமான நிலையத்துல சொல்லிட்டு போறாரு அண்ணன். எந்த ஒரு கட்சியாவது இப்ப எங்க நித்யானந்தன் எங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, பொன் வில்சனே சொல்லிட்டார், அதாவது அதிமுகவுக்கும் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் பாஜக மோடிக்கும் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை, எங்களுக்குள்ள பகை இல்லை, முரண் இல்லை, தத்துவ முரண் இல்லை, ஆகவே நாங்க எல்லாரும் ஒண்ணுதான், ஆகவே ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு அணிகளாக பிரிவதில் எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படின்னாலே இந்த இது யாருமே பொதுமக்கள் எப்படி நம்புவாங்க? இந்த அணிக்கு ஒரு கொள்கை இல்லை, இந்த அணிக்கு ஒரு தலைவர் இல்லை, இந்த அணிக்கு என்ன கொள்கைன்னே தெரியல, கொள்கையை பற்றி கேட்டாலே சண்டைக்கு வர்றாங்க.
கூட்டணிக்கு எதுக்கு கொள்கைன்றாரே நித்யானந்தம், ஓட்டு தான் முக்கியன்றாரு.
ஆமா, அதுதான் ஐயா சொன்னது.
சீனிவாசன் சார், நான் நீங்க ஏதாவது சொன்னேன்ல, உங்களுக்கு நான் நேரம் தரேன், இருங்க அவர் பேசிடட்டும். ம்
ஆமாமா ஆமாமா இப்ப நித்யானந்த ஐயா சொல்றது தேர்தலில் வெற்றி தான். ஆனா அதே தேர்தல் வெற்றிக்காக எடப்பாடி எடுத்த முயற்சி என்னங்கிறதாம பிரச்சனை. இப்ப டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாம் தேர்தலுக்காக இந்தியா முழுக்க ஒரு கட்சியை தயார் செய்து நாங்க வந்து நானூறுக்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்றுவோம்னு எங்க நித்யானந்த அண்ணன் மகிழ்ச்சியா சொல்றாரு. அதற்காக நாங்க எந்த விலையையும் எந்த அணுகுமுறையையும் செய்வோம். எங்களுக்கு வந்து கொள்கையெல்லாம் கிடையாது, வெற்றி தான் இலக்குன்ட்டார்ல. அதே முனைப்பு, அதே வியூகத்தை எடப்பாடி அமைக்கணும் இல்லம்மா. இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் மிக நீண்ட காலம் ஆண்ட ஒரு கட்சி, ஒரு ஒரு விழுக்காடு இரண்டு விழுக்காடு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு அதிமுகவை மிரட்டுகிற அளவுக்கு, பணிய வைக்கிற அளவுக்கு, அதை இரண்டு மூன்று அணிகளாக பிளவுபடுத்துகிற அளவுக்கு அவர் பலகீனமான நிலைக்கு அதிமுகவை கொண்டு சென்ற இந்த எடப்பாடி அதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு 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 ராஜதந்திரமாக அணுகி இவர்கள் பாஜகவோடு கூட உறவு வைக்கிறது எனக்கு தவறு இல்லை. ஆனால் கொள்கையை இழந்து, சித்தாந்த இழந்து, தமிழ்நாட்டு மக்களினுடைய பாரம்பரிய உரிமைகளை அனைத்தையும் இழந்து விட்டு சித்தாந்த முரணுள்ள பாஜகவுக்கு அஞ்சி இவர்கள் பணிந்து பயணிப்பதுதான் பெரிய கொடுமை அது. ஆகவே எடப்பாடி வலிமையில் இப்ப எல்லாரும் சொன்னாங்க இங்க கேசிபி எல்லாம் எடப்பாடி வந்துமா இப்ப இந்த பதினஞ்சு பேர் போனதுக்கு எடப்பாடி தான் காரணம். ஏன் மோடி, பாஜக அல்லது அமித்ஷா இவங்க எல்லாரும் எடப்பாடி ஆதரிக்கிறாங்கன்னா, எடப்பாடி இந்த கட்சிக்கு பொதுச் செயலராக இருக்கிற வரைக்கும் தான் அதிமுகவை பலகீனப்படுத்த முடியும். அதிமுகவில் இருக்கிற முன்னணி நிர்வாகிகளை எல்லாம் பாஜகவுக்கு வரவழைக்க முடியும். அதிமுக தமிழ்நாட்டில் தொடர்ந்து தோல்வியை சந்திக்க வேண்டும் என்றால் எடப்பாடி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. ஆகவே அவரிடத்துல ரெட்டலையை கொடுத்திருக்கிறாங்க. நாம அதையெல்லாம் உணர்ந்துதான் எடப்பாடி வெளியே வரணும், அல்லது சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி விரைந்து இணையணும். நீங்க இணைஞ்சு பாருங்க, நாளைக்கு எத்தனை கட்சி வருதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டிலேயே பெரிய கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புரட்சி தலைவர் அம்மா ஒரு மகத்தான கூட்டணி அமைத்து மகபெரும் வெற்றியை பெற்றதை போல திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியை வர முடியாத அளவிற்கு, தேமுதிக எதிர்கட்சியை வருகிற அளவுக்கு ஒரு அணி மக்கள் வாக்களித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும் தனியரசு காத்திருக்கிற. நீங்க துவக்க நிலையில தனியரசினுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்றும் ஒன்றுபட்ட அதிமுகவோடு தனியரசு இணைந்து தேர்தலை சந்திப்பதற்காகவும் நம்ம காத்திருக்கிறோமா? இவர்கள் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்துற தனியரசு
அது அது இந்த தேர்தலில் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? அது வரைக்கும் காத்திருப்பீங்களா?
கிட்டத்தட்ட அதனுடைய கடைசி வரைக்கும் காத்திருந்தாம ஆன வேற என்னமா செய்யறது? ஏன்னா நீங்க அதிமுக அணியும் தோத்துரும், பாஜக அணியும் தோத்துரும். ரெண்டு பேருமே தனித்தனியா தோக்குறன்னு தெரிஞ்சதுனாலதான் எந்த அணியும் போய் அவர்களோட சேரல. ஏன்னா நீங்க நல்லா தெரியும், ரெண்டு பேரும் இணைந்திருந்த பொழுதே தோக்குறாங்க. இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு அணியா போய் நின்னாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியும் சிந்தாமல் சிதறாமல் இவர்களாகவே அந்த வெற்றி வாய்ப்பை தருகிறார்கள். அப்ப இந்தியாவில் காங்கிரஸ் பலவீனமாக இருக்கிறது. நாற்பது தொகுதியை திமுக வென்றால் இந்தியாவில் எதிர்கட்சியா திமுக வந்துடும். அந்த வாய்ப்பை எடப்பாடியும் அந்த வாய்ப்பை பாஜகவும் இன்ன இன்ன பிற கட்சிகளும் தர்றாங்க. இதுதான் அரசியல் தந்திரமாமா. அதனாலதான் நம்ம சொல்றோம் நீங்க ஒன்னா வாங்கன்னு சொல்றோம். வடநாட்டு கட்சியோட வேற கட்சியோட போய் பேசுவதுக்கு பதிலா நீங்க ஏன் போய் அப்படி காத்திருக்கிறீங்க? ஓபிஎஸ் என்னன்னு எடப்பாடி அறிமுகமே இல்லாதவர்களா? இரட்டை தலைமையோட முதலமைச்சர் துணை முதலமைச்சர்களோட கணவன் மனைவி அல்லது வீட்டு குடும்ப உறுப்பினர்களை விட இவர்கள் இணைந்து அரசியல் பயணத்தை போயஸ் கார்டன்ல புரட்சி தலைவி அம்மாவினுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்நாளெல்லாம் பயணித்தவர்கள் தான் இந்த எடப்பாடியும் ஓபி சரணும் சின்னம்மாவும் டிடிவி.
பேசுவோம்
இவங்கெல்லாம் இணைந்து வலிமையா ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரை அதிமுகவுடைய வீழ்ச்சியை யாரும் தடுக்க முடியாது.
ஸ்ரீனிவாசன்.